அண்ணாமலை ஹாலில் உட்காந்து பாட்டி கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. என்னம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ நான் நல்லா இருக்கேன் அண்ணாமலை, நீ எப்படி இருக்க, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா, ஆனால் இந்த விஜயா தான் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட பாட்டி இருந்துட்டு என்ன விஜயாக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு அதை ஏமா கேட்குற, இந்த விஜயா சும்மா இல்லாமல் பரதநாட்டிய கிளாஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு பெரிய அலப்பறையே பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ணாமலை இப்படி பேசிட்டு இருக்கோம் விஜயா பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கே வந்துடுறாங்க. என்னங்க என்னை பற்றி யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் அம்மாட்ட தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா அதான் உங்க அம்மாட்ட என்னை பற்றி போட்டு கொடுக்குறதே உங்களுக்கு வேலையா போச்சு அப்படின்னு சொல்லவும் அப்போ பாட்டி இருந்துட்டு என்ன பக்கத்துல தான் இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா பக்கத்துல தான் இருக்கா அப்படின்னு சொல்லவும் ஏம்மா ஃபோனை கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு இல்லை இல்லை கழுத்து வலிக்குது வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஜாடை பண்ணுறாங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு என்னப்பா சொல்கிற, இந்த வயசில் அவ பரதநாட்டிய ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா அது ஒரு பெரிய கதை, வீட்டில் மீனா கிட்ட பூ கேட்டு வரவங்க கிட்டையில இவனால பதில் சொல்ல முடியாதா, அதுக்கு நான் வீட்டில் இருந்தால் தானே இந்த மாதிரி எல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு, நானும் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு மீனா கூட போட்டி போட்டுட்டு நானும் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரதநாட்டிய ஸ்கூலை வேற ஆரம்பிச்சாமா, ஆனால் ஒரே நாள்ல டான்ஸ் ஆடி கழுத்து சுளுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட பாட்டி இருந்துட்டு இவளுக்கு எதுக்கு இந்த வயசுல இந்த தேவையில்லாத வேலையெல்லாம், மூணு பசங்களை பெத்துட்டு மூணு மருமகளை எடுத்தாச்சு, பேசாம அடங்கி உடங்கி வீட்டுல இருக்க வேண்டியதுதானே எல்லாத்தையும் பார்த்துட்டு, அதை விட்டுட்டு எதுக்கு இவளுக்கு இந்த வயசுல இந்த தேவையில்லாத வேலையெல்லாம், அது மட்டும் இல்லாம மீனா கூட எதுக்கு இவ போட்டி போடுறா, இன்னியும் வழக்கம் போல மீனா கிட்ட சண்டை போட்டுட்டு தான் இருக்காளா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட கேக்குறாங்க. பாட்டி இப்படி கேட்கவும் அண்ணாமலை பாத்தீங்கன்னா விஜயாவை பார்த்துட்டு இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாட்டி கேட்குறாங்க, சரி கழுத்து பிடிச்சிக்குச்சுன்னு சொன்னையே ஹாஸ்பிட்டலில் ஏதாவது கூட்டிகிட்டு போனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா நீவி விடுறவங்களே வீட்டுக்கு வந்தாங்க, அவங்களே நீவி விட்டுட்டு தான் போயிருக்காங்க, ரெண்டு நாளாக நல்லா இருன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் பாட்டி பார்த்தீங்கன்னா சரிப்பா முத்து மீனாலாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ நல்லா இருக்காங்கம்மா, இருங்க நான் மீனாவை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்றாங்க. அப்போ அங்கே வந்து மீனா பார்த்தீங்கன்னா பாட்டி கிட்ட பேசுகிறாங்க. என்ன பாட்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் என் பேரன் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம் பாட்டி, நீங்கள் எப்போ ஊருக்கு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு ஆ நான் வரேம்மா, கூடிய சீக்கிரமே வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாட்ட கேட்குறாங்க பாட்டி, என்னம்மா நான் சொன்ன மாதிரி தானே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும், மீனா பார்த்தீங்கன்னா எதுவும் புரியாமல் என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, பழையபடி வழக்கம் போல் நீங்கள் ரெண்டு பேரும் மொட்டை மாடியில் போய் தூங்கிட்டு தான் இருக்கீங்களா, இல்லை நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வாரம் மாறி மாறி ரூமில் படுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. பாட்டி இப்படி கேட்டதும் பார்த்தீங்கன்னா மீனா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ மீனாவை பார்த்த விஜயா பார்த்தீங்கன்னா என்ன இவ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா, ஒருவேளை அத்தை நம்மளை பற்றி இவகிட்ட ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்போ மீனா பதில் எதுவும் சொல்லாதங்காட்டி பாட்டி மறுபடியும் கேட்குறாங்க, என்னம்மா மீனா நான் எதுவும் கேட்டுட்டே இருக்கேன், நீ எதுவும் பதில் சொல்லாமே இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ மீனா இருந்துட்டு அது வந்து ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லவும், அப்போ நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, இன்னையும் நீயும் முத்துவும் வந்து மொட்டை மாடியில் தான் தூங்கிட்டு இருக்கீங்களா, அப்போ நான் சொன்ன பேச்சு நீங்கள் கேட்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து கரெக்டாக அங்கே வராரு. அப்போ மீனா இருந்துட்டு இல்லை பாட்டி அது வந்து அப்படின்னு சொல்லி தயங்கவும், அப்போ முத்து பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்துட்டு யார்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு பாட்டி தான் அப்படின்னு சொல்லவும் குடு குடு அப்படின்னு சொல்லி ஃபோனை கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு இருடா இப்போதான் அவளே பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லவும், இருப்பா நான் பாட்டி கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை மீனா கிட்ட இருந்து வாங்குறாரு. என்ன பாட்டி நல்லா இருக்கியா, எப்போ ஊருக்கு வர அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ நான் நல்லா இருக்கேன் முத்து, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டி முத்துக்கிட்ட கேட்குறாங்க, நான் என்ன மீனா கிட்ட கேள்வி கேட்டா அவ ஃபோனை உங்ககிட்ட கொடுத்துட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
என் முத்துக்கு பார்த்தீங்கன்னா எதுவும் புரியாம என்ன பாட்டி சொல்றீங்க, நீங்க அவகிட்ட என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்போ பாட்டி சொல்றாங்க, நீங்க பழையபடி ரெண்டு பேரும் மொட்டை மாடியில தான் தூங்குறீங்களா, அப்ப நான் சொன்னதுக்கு என்ன மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப முத்து பார்த்தீங்கன்னா மீனா தான் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு மீனாவை பார்க்கவும் அப்ப மீனா இருந்துட்டு நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி தலையாட்டுறாங்க. அப்ப முத்து பார்த்தீங்கன்னா இல்ல பாட்டி நீங்க சொன்ன மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லவும், இல்லையே அப்படின்னா நான் கேட்டதுமே மீனா பதில் சொல்லியிருப்பல்ல, எங்கிட்டயே நீ பொய் சொல்றியா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு இல்ல பாட்டி எங்க ரெண்டு பேத்துக்கு மொட்டை மாடியில் தூங்குறதா ஜாலியா இருக்கு, நாங்க அங்கேயே தூங்குறோம் பாட்டி, விடுங்க பாட்டி, இங்க ஆல்ரெடி ரூமுக்கு போட்டி போடுறதுக்கு ஆள் இருக்கு, இதுல நாங்க ஏன் பாட்டி அவங்கள போய் இது பண்ணிட்டு இருக்கணும், நாங்க நிம்மதியா ஜாலியா மொட்டை மாடியிலே தூங்கிக்கிறோம் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட பாட்டி பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, ஓ அப்ப நான் சொன்னதுக்கும் கூட இங்கே மதிப்பில்லை, நீ அண்ணாமலை கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஐயோ ஏன் பாட்டி நீ அப்பாவையே இப்போ வீணா டென்ஷன் பண்றீங்க, அப்புறம் அப்பா என்ன சொல்லுவார், என் ரூம்ல வந்து படுத்துக்கோன்னு சொல்லுவாரு, வேண்டாம் வேண்டாம் நீ சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப பாட்டி இருந்துட்டு என்னை சமாளிக்கிறதுக்காக சொல்லாத, நான் இருக்கும்போது மட்டும் நல்லா போன மாதிரி பேச்சை கேட்டுட்டு இப்போ நான் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பழையப்படியே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் மீனா மட்டும் எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டா, அவளும் இந்த வீட்டுக்கு வந்த மருமக தானே, அவ மட்டும் எதுக்கு மொட்டை மாடியில போய் தூங்கணும், நான் ஊருக்கு வந்தப்பவே தெளிவா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு தானே வந்தேன், அப்ப நான் சொன்னதுக்கு அந்த வீட்டுல என்னதான் மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு இல்ல பாட்டி உங்க பேச்சை கேட்கக்கூடாதுன்ட்டுலாம் இல்ல, அப்புறம் ஏன்டா நான் சொன்னதை செய்யல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி பாட்டி நீங்க சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கோபப்படாதீங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அப்ப பாட்டி இருந்துட்டு சரி நானும் தான் பாக்குறேன், சொல்லாம கொள்ளாம ஒரு நாளைக்கு நான் வந்து பாக்குறேன், அப்ப தெரியும் நீ என்னை என் பேச்சை கேட்கறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பார்த்தீங்கன்னா போனை வச்சிடுறாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு என்னப்பா முத்து அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேற என்னப்பா ரூம் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் அங்கிருந்து போயிடுறாங்க. இங்க அண்ணாமலை தான் பாத்தீங்கன்னா ஏதோ யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரோஹிணியும் மனோஜும் ரூமுக்கு போறாங்க. பின்னாடியே பாத்தீங்கன்னா முத்துவும் வராரு. அப்ப மனோஜ் வந்துட்டு டேய் நீ எங்கடா இங்க வர அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ நான் எங்க வரேன், நான் ரூமுக்கு தான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மனோஜ் வந்துட்டு நீ எதுக்குடா எங்க ரூமுக்கு வர அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ இதென்ன உங்க ரூமா, உனக்குன்னு எழுதி வச்சிருக்கா, மீனா நீ வா மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப ரோஹிணி இருந்துட்டு என்ன மனோஜ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லவும், அப்ப முத்து இருந்துட்டு என்னவா ஒரு வாரம் நீங்க ஒரு வாரம் நாங்கன்னு தானே பாட்டி சொல்லிட்டு போயிருக்காங்க, ஆனா நானும் போனா போதும் இருந்துக்கிட்டுன்னு சொல்லி நான் எதுவுமே கண்டுக்காம இருந்துட்டேன், ஆனா நாங்க மட்டும் இருந்து ஆறே நாள்ல வந்து அடுத்த நாளே வந்து நின்னீங்கல்ல. இப்ப மனோஜ் பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு டே என்னடா உங்க கூட எப்ப பாரு இதே பிரச்சனையா போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு முத்து டென்ஷன் ஆயிட்டு யாரா பிரச்சனை பண்றாங்க, பாட்டி என்ன சொல்லிட்டு போனாங்க, ஒரு ஒரு வாரம் மாறி மாறி ஒரு ஒருத்தர் தூங்கணும்னு தானே சொன்னாங்க, நாங்க மட்டும் ஒரு வாரம் தங்கி முடியறதுக்குள்ளேயே புருஷனு பொண்டாட்டி வந்து வாசலே நின்றுட்டு இருப்பீங்க எங்களை துரத்துறதுக்காக, ஆனா நீங்க மட்டும் இப்படியே மாசக்கணக்கா டேரா அடிச்சுக்குவீங்களா, நானும் போனா போதும்னு சொல்லி கண்டுக்காம நாங்க ரெண்டு பேரும் போய் மொட்டை மாடியில தூங்கிட்டு இருக்கோம், ஆனா அது உங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப சௌகரியமா போயிருச்சு, இனிமேல் அப்படியெல்லாம் கிடையாது, பாட்டி சொன்ன மாதிரி ஒரு வாரம் ஒரு வாரம் மாறி மாறிதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மனோஜ் பாத்தீங்கன்னா மா என்னம்மா இதெல்லாம், நானே எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு எவ்வளவு டயர்டா வந்திருக்கேன், எப்ப பாரு இவன் கூட இதே பிரச்சனையா இருக்குமா அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு டேய் என்னடா அன்பு நீ தான் கஷ்டப்பட்டு வேலை செய்யற மாதிரி ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க, நீ என்ன கல்லாப்பட்டியில் உட்காந்துட்டு வர கஸ்டமர்கிட்ட காசை வாங்கி பெட்டிக்குள்ள போட்டுட்டு உட்காரதான் உன் வேலை. இந்த பார்லரமா வர்றவங்களுக்கு மேக்கப் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கு. ஆனா நான் அப்படியா கஷ்டப்பட்டு கார் ஓட்டிட்டு வரேன். அதே மாதிரி தான் மீனாவும் பூ வாங்கிட்டு வந்து உட்காந்து கட்டி கடைக்குள்ள கொண்டு போய் கொடுத்து எவ்வளோ வேலை. உண்மை சொல்லணும்னா உன்னையும் பார்லரம்மாவை விட நானும் மீனா தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம். ஆனா நாங்க உங்களை ஏட்ட கஷ்ட கஷ்டம்னு புலம்புறதில்ல. ஏன்னா நாங்க எங்க வேலையை பிடிச்சி செய்யறோம். அதனால அந்த கஷ்டத்தையெல்லாம் மற்றவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது இல்ல. என்னமா இவன் தான் கஷ்டப்படுற மாதிரி ஓவரா பேசிட்டு இருக்கான். ஒரு வாரம் நாங்க தான் ரூம்ல இருப்போம், நீங்க அடுத்த வாரம் வந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அப்ப மீனா இருந்துட்டு எதுக்குங்க தேவையில்லாம பிரச்சனை அப்படின்னு சொல்லவும், ஏ மீனா பாட்டி என்ன சொன்னாங்க உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி மீனாவையும் மிரட்டுறாரு. ஆனா விஜயா பாத்தீங்கன்னா, டே என்னடா எப்ப பாரு உங்ககிட்ட ஒரே பிரச்சனையா இருக்கு, அவன் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வரான், அவன் ஒரு பிசினஸ் மேன், அவனுக்கு எவ்வளவு டயர்டா இருக்கும், அவன் கூட போட்டி போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் முத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. அவன் பிசினஸ் மேனா இருந்தா அவன் கடையோட வச்சுக்கிட்டும், இங்க வீட்ல வந்து அந்த அதிகாரம் பண்ணக்கூடாது, பாட்டி சொன்ன மாதிரி ஒரு ஒரு வாரம் மாறி மாறி தான் இருக்கணும், நான் வந்து ரூம் விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சத்தம் கேட்டு அண்ணாமலையும் அங்க வந்துட்டு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப விஜயா இருந்துட்டு பாருங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வந்து ரோஹிணி மனோஜ் எவ்வளவு டயர்டா இருக்காங்க, அவன் ரூம்குள்ள பூந்துட்டு என்னமெல்லாம் அட்டகாசம் பண்றான், எல்லாம் இந்த மீனா சொல்லி கொடுக்குற வேலை தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, இப்ப எதுக்கு நீங்க தேவையில்லாம மீனாவை சொல்றீங்க, அவ ஒன்னும் ரூமுக்கு ஆசைப்படுற ஆள் கிடையாது, அவ மொட்டை மாடியில தூங்கலான்னு தான் சொன்னான், நான் தான் ரூமுக்கு கூட்டிட்டு வந்தேன். முத்து இப்படி சொன்னதை கேட்டு விஜயா இருந்துட்டு, ஆமாண்டா உன் பொண்டாட்டி காப்பாத்துறதுக்காக ஏதாவது சொல்லாத, எனக்கு தெரியாதா அவளை பத்தி, உனக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கறதே அவதான். ஏண்டி மீனா உங்க வீட்டுல நீ எல்லாம் ரூம்ல தான் இருந்தியா, ஆளாளுக்கு தனித்தனி ரூம்ல தான் இருந்தீங்களா, ஆனா இங்க வந்தா மட்டும் உனக்கு தனியா ரூம் கேக்குதா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆயிட்டு, ஏங்க இதுக்கு தாங்க சொன்னேன் நான் ரூமுக்கு வரல அப்படின்னு சொல்லி கோச்சுக்கிறாங்க. அப்ப முத்து பார்த்தீங்கன்னா, இப்போ எதுக்கு நீங்க தேவையில்லாம என் பொண்டாட்டி சத்தம் போடுறீங்க, அப்படி பார்த்தா ஏன் பார்லரமா இருந்தா ரூம் வேணும்னு சொல்லுது, அவங்கள அந்த மாதிரி கேள்வி கேட்பீங்களா, ஏன் பொண்டாட்டி தான் உங்களுக்கு எல்லாம் இழிச்சுவாயா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா நீ சும்மாவே இருக்க மாட்டியா, இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம மீனாவை பேசிட்டு இருக்க, அவங்க ஒன்றும் ரூமு வேணும்னு சொல்லிட்டு உள்ள போகல, அம்மா தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, எதுக்கு ரெண்டு பேரும் மொட்டை மாடியில தூங்குறீங்க, மாறி மாறி தூங்க வேண்டியதானே, நான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டீங்களா, நான் அவங்க சொன்னாங்காட்டி தான் அவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிருக்காங்க, இப்போ எதுக்கு தேவையில்லாம நீ மீனாவை பேசுற அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. ஆனா இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா, ஓ எல்லாம் அந்த கிளவி பண்ண வேலை தானா, அதான் நானே யோசிச்சேன், என்னடா ரூம் பத்தி இத்தனை நாளா சண்டை போடாம மறுபடியும் இப்படி ஆரம்பிச்சுட்டாங்களே நினைச்சேன், இந்த கிழவி எப்ப பாரு இந்த முத்து மீனாக்கே தான் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. ஆனா இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா, என்னால முடியாதுமா, நான் கண்டிப்பா நான் ரூம்ல தான் தூங்குவேன், மரியாதையை இவங்களை ரெண்டு பேத்தி வெளியே போக சொல்லுமா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆயிட்டு, டே என்னடா இந்த வீட்டுல எனக்கு உரிமை இல்லையா, நானும் இந்த வீட்டு வாரிசு தான், என்னமோ ஊ ரூமு ஊ ரூமுன்னு சொல்ற, உன் ரூமுன்னு என்னை எழுதி வச்சிருக்கா? முத்து இப்படி கத்தவும் அண்ணாமலை பாத்தீங்கன்னா, முத்து நான் சொல்றதை கேளு, நீ பேசாம எங்க ரூம்ல போய் தூங்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா பாத்தீங்கன்னா, என்னங்க நீங்க பேசுறீங்க, அந்த மீனா போய் நம்ம ரூம்ல தூங்கணும், நான் வந்து ஹாலில் தூங்கணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா இங்க முத்து இருந்துட்டு, ஏப்பா நீ பேசாம இருப்பா, எப்ப பாரு நீ இப்படி சொல்றாங்க அடித்தா எங்களுக்கு ரொம்பவே இதா போச்சு, நீ எதுக்கு உன் ரூமு தரணும், உனக்கே உடம்பு சரியில்லை, நீ போய் உன் ரூம்ல தூங்குப்பா, நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு மனோஜ் கிட்ட, ஏன்டா அவன் தான் சொல்றான்லடா, ஒரு வாரம் மாறி மாறி இருக்க வேண்டியதுதான்டா, எதுக்குடா அவன் கூட பிரச்சனை பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் முடியாதுப்பா, நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், நான் ரூம்ல தான் தூங்குவேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமா சொல்றாரு. ஆனா எங்க அண்ணாமலை பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம தலையில கை வச்சுட்டு பேசாம போய் உட்காந்துக்கிறாரு. அதை பார்த்தா மீனா, மாமா என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டு ஓடி வராங்க.
அப்ப முத்துவு பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்துட்டு, பா என்னாச்சுப்பா என்னாச்சு, உனக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லடா நான் சொல்றதை நீ கேளு, பேசாம நீங்க ரெண்டு பேரும் எங்க ரூம்ல தூங்குங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப முத்து இருந்துட்டு சரி விடுப்பா, நானும் மீனாவும் போய் மொட்டை மாடியிலே தூங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க மனோஜ் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் வெளியில வந்ததுமே இதான் சான்ஸ்னு சொல்லிட்டு ரோஹிணியை கூட்டிட்டு உள்ள ஓடிடுறாரு. அப்ப முத்து இருந்துட்டு, பாத்தியாப்பா இப்படி நீ உட்காந்துட்டு இருக்க, உனக்கு என்னாச்சு, உடம்பு சரியில்லையான்னு கூட கேட்காம எப்படி ரூமை பார்த்துட்டு ஓடுறான், இவெல்லாம் ஒரு பையனாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பவும் விஜயா சும்மா இல்லாம, நீ எதுக்குடா இப்ப அவனை குறை சொல்லிட்டு இருக்க, அவன் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வரான், டயர்டா இருக்குன்னு சொல்லி போய் தூங்க போறான், நீ எதுக்கு இப்ப அவனை போட்டு கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்ப அண்ணாமலைக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வந்துட்டு, ஏ விஜயா நீ வாயை மூடு, எப்பவுமே ஒரு பக்கமா பேசி பேசி தான் அந்த மனோஜ் இப்படி இருக்கான், அவன் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீ தான், மரியாதை இங்கிருந்து போ அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. இங்க விஜயாவும் பாத்தீங்கன்னா எப்படியோ நம்ம ரூம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அப்ப மீனா பாத்தீங்கன்னா முத்துவதான் சத்தம் போடுறாங்க, ஏங்க இந்த பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு தேவையா, இவ பாருங்க மாமா தான் டென்ஷனாகி உட்காந்துட்டு இருக்காரு, நம்மளுக்குன்னு ரூம் அவசியம் இல்லைங்க, நாம எப்ப போல மொட்டை மாடியில போய் தூங்கிக்கலாம். மீனா சொன்னதை கேட்ட முத்து இருந்துட்டு, எனக்கும் ஒன்றும் ரூம் தேவையில்லை மீனா, பாட்டி சொன்னாங்களேன்னு சொல்லி தான் நான் இந்த மாதிரி பண்ணினேன், ஆனா இந்த பார்லர் அம்மாவும் மனோஜ் இந்த அளவுக்கு சீப்பா நடந்துக்குவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மீனா இருந்துட்டு அண்ணாமலை பார்த்து, என்னம்மா தண்ணி ஏதாவது கொண்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் இந்த ரூம் பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரமே ஒரு முடிவு எடுக்கிறேன், அது வரைக்கும் முத்து நீ அவன் கூட எதுவும் சண்டை போடாத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்துவும் சரிப்பா நான் எதுவும் அவங்ககிட்ட சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு சரி வா மீனா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு வராங்க. ஆனா இங்க முத்து தான் ரொம்பவே கோபமா இருக்காரு. அப்ப மீனா இருந்துட்டு, ஏங்க நீங்க தானே சொல்லுவீங்க மொட்டை மாடியில நிலாவையும் நட்சத்திரத்தையும் பார்த்துட்டு தூங்குறது எவ்வளவு சுகம்னு சொல்லிட்டு, நம்மளுக்கு இந்த சுகமே போதுங்க, எதுக்குங்க நம்மளுக்கு ரூம் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா மீனா, எனக்கும் இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா பாட்டி சொல்ற மாதிரி எத்தனை நாளைக்கு தான் நீயும் ரூம் இல்லாமயே இருப்ப, நீயும் இந்த வீட்டு மருமக தானே, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குதானே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப மீனா பாத்தீங்கன்னா, நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, எனக்கு ரூம் எல்லாம் எதுவும் தேவையில்லை, நீங்க எப்பவும் அன்பா என் பக்கத்துல இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி முத்துவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க.